உண்மையில் சித்திரகுப்தர் யார்? இதுக்கான பதில தாங்க இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்போ நார்மலா யாராவது நம்ம கிட்ட சித்திரகுப்தர் யாருன்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? சித்திரகுப்தர் யமலோகத்துல யம தர்மராஜாவோட ஒரு உதவியாளர், இல்லைன்னா ஒரு கணக்காளர். இவரை ஏன் நம்ம கணக்காளர்னு சொல்றோம்? ஏன்னா இந்த உலகத்துல இருக்க அனைத்து உயிர்களோட பாவ புண்ணிய கணக்குகளையும் அவர் கையில ஒரு புத்தகம் வச்சிருப்பாரு. அதுல எழுதிக்கிட்டே இருப்பாரு. சின்ன சின்ன அசைவுகளை கூட. ஒரு உயிர் இந்த உலகத்துல இறந்ததுக்கு அப்புறம் நேரா சித்திரகுப்தர் முன்னாடி தான் போய் நிற்குமா. அவர் அவர் கையில இருக்க பாவ புண்ணிய புத்தகத்தை பார்த்து அந்த உயிரோட அனைத்து பாவ புண்ணிய கணக்குகளையும் கணக்கிடுவாராம். இதன் அடிப்படையில தான் ஒரு உயிர் சொர்க்கத்துக்கு போகணுமா அல்லது நரகத்துக்கு போகணுமா என்று தீர்மானிக்கப்படுமா. ஆனா இவர் எப்படி சித்திரகுப்தர் ஆனாரு? இவர் எப்படி யம தர்மராஜாவிடம் உதவியாளரா சேர்ந்தாரு? இவருக்கு யாரு இந்த பாவ புண்ணிய கணக்குகளை எழுதுற பொறுப்பு கொடுத்தது? அது மட்டும் இல்லாம சித்திரகுப்தரை பல பரிமாணங்கள்ல புராணங்களை குறிப்பிடுறது போலவே இவரை பற்றி சைக்காலஜிக்கலாவும் நிறைய பரிமாணங்களை குறிப்பிடுறாங்க. ஆமாங்க, சைக்காலஜிக்கலாவும் இவர் தான்ப்பா உண்மையிலேயே புராணங்களை குறிப்பிடுற சித்திரகுப்தர் அப்படின்னு சொல்லப்படுது. சைக்காலஜிக்கலா எப்படி சித்திரகுப்தரை குறிப்பிடுறாங்க? இந்த எல்லா கேள்விகளுக்கான விடையும் தாங்க இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Star Talks. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி புராணங்கள்ல சித்திரகுப்தர் பல பரிமாணங்கள்ல குறிப்பிடப்படுறாரு. அதுல சிலதை இப்ப நம்ம பார்க்கலாம். சித்திர என்றால் காட்சி, குப்தா என்றால் மறைந்தது. அதாவது காணப்படும் மற்றும் மறைந்த செயல்களையும் அவர் கவனிக்கிறார் அப்படின்றது தாங்க இவர் பெயரின் காரணமா கூறப்படுது. ஒரு கூற்றின்படி சித்திரகுப்தர் சித்திர பௌர்ணமி தினத்தில் அவதரித்த ஒரு மானிடரா சொல்லப்படுது. இவர் செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மகாலட்சுமியை பக்தி சிரத்தையோடு பூஜை செய்து வழிபட்டு வராரு. இந்த பூஜைக்கு பலனா பொன், பொருள், நவரத்தினம் என மலை அளவிற்கு அவர் செல்வத்தை பெறுறாரு. லக்ஷ்மி கடாட்சத்தால் கிடைத்த செல்வத்துல தனக்கென ஒரு கடுகு அளவிற்கு கூட பயன்படுத்தி கொள்ளாம அனைத்தையும் தான தர்மம் செய்கிறாரு. பூலோகத்தில் உள்ள பல கோடி கோயில்களிலும் தான தர்மங்களை வாரி வழங்குறாரு. இதன் பலனாக வானம் அளவிற்கு புண்ணியத்தையும் பெறுறாரு. புண்ணிய பலன்களை அதிகம் பெற்றதால் ஆணவம் கொண்ட Chithragupthan தான தர்மத்துல தன்னை மிஞ்சியவர் யாரும் இல்லை என்ற அகம்பாவம் ஏற்படுது. இந்த ஆணவத்தால் பிறரை இழிவாக நினைக்கும் குணமும் சித்திரகுப்தனுக்கு வருது. அவருக்கு பாடம் கற்றுக் கொடுக்க எண்ணிய மகாவிஷ்ணு சித்திரகுப்தரை பிரம்மாவிடம் ஒப்படைத்து பூலோகத்தில் உள்ள கோயில்களுக்கு தான தர்மம் வாரி வழங்கியதால் பிரபஞ்சத்திலேயே அதிக புண்ணிய சக்தியை Chithragupthan பெற்றுள்ளார். அதற்குரிய பலனாக உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளின் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பாவ புண்ணியங்களை கணக்காக எழுதும் தெய்வீக சக்தியை வழங்குகிறேன் எனவும் வரமும் தராரு. மகாவிஷ்ணு கொடுத்த வரத்தால் மகிழ்ந்த Chithragupthan மகிழ்ச்சியுடன் தனது பணியையும் துவங்குறாரு.
முதல் வேலையா சித்திரகுப்தனுக்கு கொடுக்கப்பட்டது ஒரு பிச்சைக்காரனின் தான தர்ம கணக்கை எழுதும் வேலை. திருவண்ணாமலை கோயிலின் முன்பு ஒரு பிச்சைக்காரன் நின்று கொண்டிருக்காரு. அவருக்கு அருகே கை கால் இல்லாத ஒருவரும் பிச்சை எடுத்துட்டு இருக்காரு. முதல் பிச்சைக்காரன் தனது தட்டில் இருந்த 10 பைசாவை கை கால் இல்லாதவரின் தட்டுல போடுறாரு. அதுக்கு அந்த கை கால் இல்லாத பிச்சைக்காரர் 10 பைசாவை வைத்து என்ன செய்வது, கஞ்சி வாங்க வேண்டும் என்றால் கூட 25 காசுகள் தேவை அப்படின்னு சொல்றாரு. அவர் மீது பரிதாபம் கொண்ட அந்த முதல் பிச்சைக்காரர் பக்கத்தில் இருந்தவரிடம் இருந்து 15 பைசா கடன் வாங்கி கொடுக்கிறாரு. இந்த பாவ புண்ணிய கணக்கை சித்திரகுப்தர் எழுத துவங்குறாரு. முதல் பிச்சைக்காரரின் கணக்கில் தானம் 10 பைசா, கடன் 15 பைசா என எழுதுறாரு. அந்த எழுத்துக்கள் மாயமா மறைஞ்சு போகுது. இதை கண்டு திகைத்து போன சித்திரகுப்தர் தானம் 25 பைசா, கடன் 15 பைசா என எழுதுறாரு. இதுவும் மாயமா மறைஞ்சு போகுது. தன் கணக்கை சரியா எழுதவில்லையோ என கலக்கமடைந்த சித்திரகுப்தர் பிரம்மாவிடம் சென்று வழி கேட்கிறாரு. பிரம்மாவோ இதற்கு எனக்கும் வழி தெரியவில்லை என கூறி மகாவிஷ்ணுவிடம் அழைத்து செல்றாரு. திருமாலிடம் சரணடைந்த Chithragupthan, நீங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என கேட்கிறாரு. இதை கேட்ட பெருமாள் அந்த பிச்சைக்காரனிடம் இருந்த தொகை எவ்வளவு என கேட்கிறாரு. 10 பைசா என Chithragupthan சொல்றாரு. எவ்வளவு தானம் செய்தான் என கேட்கிறாரு. 25 பைசா என்று Chithragupthan சொல்றாரு. இப்போது பதிலளித்த பெருமாள், நீ அளவில்லாமல் பொருளை தானம் செய்ததால் இந்த பதவியை பெற்றாய். லட்சுமி கடாட்சத்தால் கிடைத்த பொருட்கள் அனைத்தையும் தானம் செய்தாய். அதாவது உன்னிடம் இருந்ததை தர்மம் செய்தாய். ஆனால் அந்த பிச்சைக்காரனோ தன்னிடம் இருந்ததை விடவும் அதிகமாக தானம் செய்தான். அதாவது அவனது தகுதியையும் தாண்டி தான் தானம் செய்தான். அதுவும் திருவண்ணாமலை கோவிலின் வாசலில். அப்படியானால் உன்னை விட அவன்தான் உயர்ந்தவன். எதையும் எதிர்பாராமல் உதவ வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் தானம் செய்ததால் அவன் ஆன்மீகத்தில் உயர்நிலையை அடைந்து விட்டான். அப்படிப்பட்டவனுடைய பாவ புண்ணிய கணக்கை எழுதும் தகுதி உனக்கில்லை. அதனால்தான் நீ எழுதிய அனைத்தும் மறைந்து போயின. யார் ஒருவன் தனது தகுதிக்கும் மிஞ்சி தான தர்மம் செய்கிறானோ அவனுடைய கர்ம பலன்களை நானே ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு மகாவிஷ்ணு சொல்றாரு. தனது தவறை உணர்ந்த Chithragupthan திருமாலின் பாதம் பணிந்து மன்னிப்பும் கேட்கிறாரு. இன்னொரு கூற்றின்படி பிரம்மர் உலகத்தில் உயிர்களை படைக்கும் போது மனிதர்களுக்குள் பிராமணர், சத்திரியர், வைஷ்யர் மற்றும் சூத்திரர் என 4 பிரிவுகளை ஏற்படுத்துறாரு. பின்னர் யமன் தனக்குள்ள பணி சுமைகள் எல்லாம் பற்றி பிரம்மாவிடம் முறையிட மையினை உடைய கிண்ணத்தினை ஒரு கையிலும் சிறகாலான எழுதுகோலினை மறு கையிலும் ஏந்தியவாறு தோன்றுறாரு சித்திரகுப்தர். இவர் தோன்றியதன் பின்னரே கயஸ்தா என்ற ஐந்தாவது ஜாதியும் தோற்றம் பெற்றதா ஒரு கூற்று இருக்கு. இன்னொரு கூற்றின்படி பார்வதி தேவி வரைந்த ஓவியத்தின் மீது சிவன் மூச்சுக்காற்று பற்றதினால் இவர் தோற்றம் பெற்றதாகவும் ஒரு கூற்று சொல்லப்படுது. இது போல பல கூற்றுக்கள் சித்திரகுப்தனோட பிறப்பை பற்றி சொல்லப்படுதுங்க. உலகில் பிறக்கும் அனைத்து ஜீவராசிகளின் பிறப்பு முதல் இறப்பு வரையிலான அனைத்து கணக்குகளையும் எழுதி பராமரித்து வருபவர் சித்திரபுத்திர நாராயணர் என்பது இந்து சமய நம்பிக்கை. மேலும் ஒருவருடைய இறப்புக்கு பின் இவருடைய கணக்கை பார்த்துதான் சொர்க்கம் அல்லது நரகம் போன்றவற்றில் இடமளிக்கப்படும் என்பதும் இந்து சமயத்தின் நம்பிக்கை. நவகிரகங்களில் கேதுவுக்கு Chithragupthan தான் அதிபதி என்றும், கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இவரை வழிபட்டால் அத்தோஷம் நீங்கும் என்கிற நம்பிக்கையும் இருக்கு. சித்திர பௌர்ணமி தினத்தன்று எண்ணெய் தேய்த்து குளித்தால் அவர்களது பாவங்களை குறைப்பார் என்பதும் ஒரு நம்பிக்கை. சித்திர பௌர்ணமி தினத்தன்று பெண்கள் விரதம் இருந்து உப்பில்லாத உணவை உண்டு இவரை வேண்டிக் கொண்டால் அவருடைய வாழ்க்கை காலம் அதிகமாகும் என்பதும் இந்து சமயங்களில் ஒரு நம்பிக்கையா பார்க்கப்படுதுங்க. இவ்வளவு நேரம் சித்திரகுப்தர் எப்படி புராணங்களை குறிப்பிடப்படுறாரு அப்படின்றத பார்த்தோம். இப்போ சைக்காலஜிக்கலா சித்திரகுப்தர் எப்படி குறிப்பிடப்படுறாரு அப்படின்றத பார்க்கலாம். உளவியலின் அடிப்படையில சித்திரகுப்தர் என்பவர் வெளியில இருப்பவர் இல்லைங்க. நமக்குள்ள மறைச்சு வச்சிருக்க நினைவுகளும் உணர்வுகளும் தான் சித்திரகுப்தர். நம் சுய நினைவு, குற்ற உணர்வு, மனம் மறந்த நினைவுகள், நாம் நம்மை நாமே ஏமாற்றிய தருணம் அவர் மறக்கிறதில்ல. அவர் ஒரு சத்தமில்லாத சாட்சி. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும், அது சின்ன சின்ன பொய்யாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன செயலாக இருந்தாலும் சரி, நம்முடைய மனதோட ஏதோ ஒரு பக்கத்துல எழுதப்படுமா. காலங்கள் செல்ல செல்ல நம்முடைய வாழ்க்கை மாற மாற நமக்கு அந்த பழைய நினைவுகள் ஒருவேளை மறந்து போகலாம். ஆனா நம்முடைய உள்ளுணர்வுகள் அதை என்னைக்குமே மறக்கிறது இல்ல. இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட பொய்யா நடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்ப நமக்குள்ள ஒரு சுமை ஒண்ணு ஏற்படும். அந்த ஒரு சுமை தான் சித்திரகுப்தர். இப்போ யாரோ ஒருவருக்கு ஏதோ ஒரு தவறு புரிஞ்சுட்டா இரவுல தூங்க முடியாம தவிப்போம் இல்லைங்களா? அதுதான் சித்திரகுப்தர். சில சமயங்கள்ல நம்ம மனசுக்குள்ள நிறைய வலிகளை வச்சுக்கிட்டு வெளியே நம்மளை சந்தோஷமா காமிச்சிப்போம். அது பார்ப்பவர்களுக்கு வேணா நமக்கு எந்த வலிகளும் இல்லாத மாதிரி தோணும். ஆனால் சித்திரகுப்தர் நம் உள்ளத்தோட உண்மைத்தன்மையை மட்டுமே அவருடைய புத்தகத்துல எழுதுவாராம். அவர் யாரையும் தண்டிக்கிறதில்ல. அவர் ஒரு கண்ணாடி மாதிரி. இன்றைய உலகத்துல முழுக்க எல்லார் வாழ்க்கையும் ஓட்டம் மட்டும்தான் இருக்கு. மியூசிக், ரீல்ஸ், என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு முழுக்க ஓட்டங்கள் தான். ஆனா அமைதி எங்க?
அமைதியில தான் சித்திரகுப்தர் இருக்காரு. ஆனா நாம தான் அவரது குரல் கேட்க விரும்புறதில்ல. ஆனா அந்த அமைதி நம்மளுடைய உண்மையை காட்டுது. சித்திரகுப்தரை நம்ம சந்திக்கணும்னா நம்மளை கொஞ்ச நேரம் சந்திச்சாலே போதுமானது. அந்த அமைதியில அவருடைய குரல் கேட்கப்படும்னு சொல்லப்படுது. அதாவது நம்மளுடைய மனதின் குரல். நீங்க ஏதோ ஒரு இடத்துல தனியா அமைதியா இருக்கும்போது அவர் உங்க மனதுல பேசுறத கேட்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் நம்மளை தண்டிக்க வரல. நம்ம வாழ்க்கை இன்னும் புத்தகத்துல இன்னும் நிறைய பக்கம் நிரப்பப்படாமலே இருக்கு. நம்ம நினைச்சா நம்மளோட நிரப்பப்படாத பக்கத்துல நம்மளோட கதையை மாற்றலாம், உண்மையை அனுபவிக்கலாம் அப்படின்னு நம்ம கிட்ட நம்மளை பற்றி நினைவூட்ட தான் வருவாரு. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம Star Talks சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களோட ஒவ்வொரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் தான் என்னுடைய மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன். நான் உங்களை மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.